உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Coffee with Semmal நிகழ்ச்சியில இப்ப நாம தூக்கமின்மைக்கும் வாத நோய்க்கும் இடையில் உள்ள தொடர்பை பற்றி அறிய உள்ளோம். எனக்கு சரியா தூக்கவே முடியலங்க. தூங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நேரம் படுத்திருக்கேன். பதினோரு மணிக்கு தான் நான் படுக்கிறேன். படுத்து நான் தூங்கி நான் நல்ல தூக்கத்துக்கு போகிறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுது. திருப்பி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன். சரியான தூக்கம் இல்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்ற அந்த தூக்கமின்மை நிலைக்கும், என்னால் ஒரு கை ஒரு காலை பயன்படுத்த முடியல, என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாத நிலைக்கும் ரெண்டும் வேற வேற மாதிரி தானே இருக்கு. இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? தூக்கமின்மைக்கும் வாதம் சார்ந்த பிறழ்வுகளுக்கும் என்ன தொடர்பு உள்ளது என்பதை நம்மோடு பகிர்ந்து கொள்ள டாக்டர் செந்தில் வேலு அவர்கள் வந்துள்ளார்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையில் உடலியக்கியல் துறை பேராசிரியராக தூக்கவியல் பற்றி ஆழ்ந்த ஆய்வுகளை செய்யக்கூடிய டாக்டர் செந்தில் வேலு அவர்களை நாம் வரவேற்போம். ஐயா வணக்கம், வாங்க.
சில குறிப்பிடத்தக்க மார்பிடிட்டி அண்ட் மர்டாலிட்டி. மார்டாலிட்டின்றது ஒரு இறப்பு. மார்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டி. மார்பிடிட்டின்றது வந்து ஒரு பிரச்சனை வந்த பிறகு, ஒரு டிசீஸ் வந்த பிறகு அதுக்கு பிறகு வர காம்ப்ளிகேஷன்ஸ், அந்த காம்ப்ளிகேஷன்ஸால வர உடல்ல நடக்கிற இயலாமைகள். ஸோ இதெல்லாம் வந்து மார்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டின்னு சொல்றோம். ஸோ உலக அளவில் பார்த்தாக்கா இந்த இறப்பு எதனால, ஹார்ட் டிசீஸ், ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம். ஸோ ஹார்ட் டிசீஸால நிறைய இறப்புகள் நடக்குது, ஆக்சிடென்டால நிறைய இறப்புகள் நடக்குது, கேன்சரால இறப்புகள் அதிகமாக நடக்குது. ஸோ அந்த வரிசையில பார்த்தா இந்த ஸ்ட்ரோக், பக்கவாதம் என்பதும் இறப்புக்கு பல காரணமா அமையுது. ஸோ மார்டாலிட்டி மட்டும் கிடையாது, மார்பிடிட்டி, அந்த நோய் வந்த பிறகு அந்த பர்சனுக்கு உடம்புல நடக்கிற பல பிரச்சனைகள், அதுதான் மார்பிடிட்டின்றோம். ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமா காணப்படுற ஒரு நோய் தான் இந்த ஸ்ட்ரோக்குன்றது. ஸோ இந்த ஸ்ட்ரோக்கை பற்றி பல காணொலிகள் நம்மளுடைய இணையதளத்தில் நிறையவே இருக்குது. எதனால வருது, என்னென்ன வகைகள் இருக்குது, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்கள் நிறைய இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலியில நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னாக்கா, தூக்கத்தால தூக்கத்துக்கும் இந்த ஸ்ட்ரோக்குக்கும் என்ன சம ரிலேஷன் இருக்குது என்றதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எதனால வருதுன்றது ஒரு சின்ன அறிதலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம்ன்றது, தென் ஹைப்பர்லிபிடீமியா, அதிக ரத்த கொழுப்பு இருக்கிறது, தென் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், நீரிழிவு நோய், ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல், தென் பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, ஸோ அதிகமாக வேலை செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது, தென் அன்ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸ், சரியான சத்தான உணவுகள் இல்லாமல் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இது மாதிரி அதிகமாக சாப்பிட்றது. ஸோ இது மாதிரி பல காரணங்களால் இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. ஸோ இது எல்லாமே சேர்த்து மோர் தென் நைன்டி பர்சன்ட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸாக அமையுது. ஸோ இதெல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இந்த காரணங்கள் எல்லாத்தையுமே நம்ம என்னன்னு சொல்லுவோம், மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். அதாவது இதை நம்மளால மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ ஹைப்பர் டென்ஷன் இருக்குதுன்னாக்கா ஹைப்பர் டென்ஷனை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அதை செய்யணும். மாத்திரை எடுத்துக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, இல்லை உப்பு கம்மிப்படுத்திக்கிறது என்ற பல மாற்றங்கள் செய்யறது மூலியமா நம்மளால ஹைப்பர் டென்ஷனை கம்மிப்படுத்திக்க முடியும். அதே மாதிரி தான் ஹைப்பர்லிபிடிமியா, கொழுப்பு இல்லாத ப உணவுகளை உட்கொள்றது, எக்ஸசைஸ் பண்றது, அதே மாதிரி தான் நீரிழிவு நோய்க்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து மாடிஃபையபிள், நம்மளால மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இது கூட சேர்த்து புதிதாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, தூக்கமும் இல்லை தூக்கத்துல வர பிரச்சனைகளுமே இன்னொரு மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஸோ நம்மளால மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ரிஸ்க் ஃபேக்டரா அமைந்திருக்குது. தூக்கத்துல பல பிரச்சனைகள் இருக்குது. அதுல முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, அதாவது தூக்கத்துல மூச்சு திணறுதல். இந்த பிரச்சனை இருக்கிறதாலையும் ஒரு பர்சனுக்கு வந்து ஸ்ட்ரோக் வர அதிக காரணமா இருக்குது. ஸோ இப்போ நாம ஏற்கனவே பார்த்த இந்த மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். I mean population, general population, பொதுமக்களுக்கும் சரி, டாக்டர்ஸ் அவங்களுக்குமே வந்து இந்த எல்லா risk factors, modified risk factors பற்றி நிறைய தெரிதலும் புரிதலும் இருக்குது. பொதுமக்களுக்கும் மருத்துவர்களுக்குமே இந்த தூக்கத்தினுடைய பாதிப்பு, தூக்க பாதிப்பு இந்த ஸ்ட்ரோக்கை எப்படி உண்டாக்குது, இல்லை காரணமா அமையுது என்றதை பற்றியான தெளிவும் அறிவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கிறோம்.